ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வாழ்க வளமுடன். இன்றைக்கி வாங்க எண்ணெய் கத்தரிக்காய் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வரைக்கும் நீங்கள் கடைக்கு போய்ட்டு இந்த மாதிரி பொடிசாக ஒரு நல்லா நாட்டு கத்தரிக்காய் பார்த்து வாங்கிக்கங்க. நான் ஒரு அஞ்சு ஆறு கத்தரிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, தேங்காய் சோம்பு அரைச்சிக்கிட்டு அது கூட இந்த மாதிரி சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா பொடிசாக அரிஞ்சு, கொஞ்சம் மல்லித்தழை கருவேப்பிலையெல்லாம் நைஸாக அரிஞ்சு உப்பு சேர்த்து பிசைஞ்சு அப்புறம் பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது பத்து நிமிஷம் இந்த மாதிரி ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ வந்து சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் போட்டுருங்க, அதான் ரொம்ப நல்லா நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெய் வந்து தாராளமாக விட்டுக்குங்க. எண்ணெய் கத்திரிக்காய்ங்கிறதுனால நம்ம கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டால் நல்லாயிருக்கும். சரி, அதை நீங்கள் அந்த மாதிரி பொடிசாக அந்த மாதிரி இந்த ஜ தேங்காய் சோம்பு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டு வெங்காயம் சின்ன வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை மல்லித்தழை நைஸாக போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து பிசைஞ்சு.